ரெண்டு கப்பு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கல் நெல் இருந்தால் பொறுக்கிடுங்க. அதே மாதிரி இந்த வெள்ளை வெள்ளையாக அரிசி இருக்கும் வெயிட்லெஸ், அதை நீங்கள் கழுவ கழுவ மிதந்து வந்துடும். கல் உப்பு சேர்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்சு கழுவுங்க. இது மாதிரி தேய்ச்சி கழுவும் போது கையிலையும் பிசு பிசுப்பு இருக்காது, பாத்திரத்துலையும் பிசு பிசு தன்மை இருக்காது. பாருங்கள், இப்போ தெளிஞ்சு வந்திருக்கு. ஆறு ஏழு தடவை நம்ம அலசியாச்சு. நான் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் சாதம் வச்சுட்டு வடித்த சாதம் மாதிரியே இருக்கும். முடிந்த வரை இந்த சாதத்தை வடிச்சிருங்க, ப்ரெஷர் குக்கரில் வைக்காதீங்க. இல்லைன்னா கஞ்சி கட்டும் ப்ரெஷர் குக்கரில் வச்சிங்கன்னா. இப்போ பாருங்கள், எலுமிச்சை சாறு பிழிஞ்சு வச்சுக்கிட்டேன், ரெண்டு பழச்சாறு. வானொலி சூடு பண்ணி மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் அளவு கடலை பருப்பு, காஞ்ச மிளகாய் விதை நீக்கி, இஞ்சி நறுக்கினது ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு நான் ஸ்டவ் அணைச்சிட்டு இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து கிளறி வச்சிடுறேன். இப்போ சாதம் ஆவி பறக்க இருக்குது. ஒரு தட்டில் போட்டு நல்லா கிளறி விட்டு அந்த ஆவி போகிற வரையும் விட்டுருங்க. சூடாகவே கடாயில் சேர்த்துட்டு எலுமிச்சை சாறை இதுக்கு மேலே சேர்க்கணும். இப்படி தான் எலுமிச்சை சாதம் கிண்டணும். இதே மாதிரி நீங்கள் ரேஷன் அரிசியில் பல வெரைட்டி செய்யலாம்.